isaivani Ranjith நீலம் குரூப்புக்கு சினிமா துறையிலிருந்து வந்த முதல் கண்டனம், முதல் எச்சரிக்கை, ஏன் முதல் தரமான ஒரு பதிலடின்னு கூட சொல்லலாம். இந்த பதிலடியை கொடுத்தது வேற யாரும் இல்லைங்க, ஒரு சிறந்த நடிகர், குணச்சித்திர நடிகர், ஒரு சிறந்த ஆன்மீகவாதி நம்ம msbaskar அவர்கள் தான் இந்த பதிலடியை கொடுத்துருக்காரு. ஐயம் சாரி ஐயப்பா அறிவு புகட்டி அனுப்பப்பா அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு தன்னுடைய பதிவை. அதாவது msbaskar என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயம் சாரி ஐயப்பா பாடலை கேட்ட எம் எஸ் பாஸ்கரின் பதிவு, இதை போன்ற பாடல்களை சபரிமலை அருகிலேயே மேடையிட்டு பாடுவது இன்னும் சிறப்பாக இருக்கும், இவர்களுக்கும் பூஜை சிறப்பாக நடக்கும். இப்படிப்பட்ட பாடலை தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் என எல்லா மொழிகளிலும் பாடலாம். எல்லா மொழி பக்தர்களும் கேட்டு இந்த இசைவாணிக்கு பரிசீலிப்பார்கள் அல்லவா? யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் பாடலாம். என்ன ஐயன் ஐயப்பன் இதை நிந்தா ஸ்துதியாக ஏற்றுக்கொள்வார், ஆனால் அவருடைய வாகனமாகிய புலி ஏற்றுக்கொள்ளுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியவில்லை அப்படின்னு msbaskar அவர்கள் இந்த ஐயம் சாரி ஐயப்பா பாடலை கேட்டு இசைவாணிக்கு எச்சரிக்கை, அதாவது ரொம்ப ஸ்டைலான ஒரு எச்சரிக்கை பதிவை நம்ம msbaskar கொடுத்துருக்காரு. அதாவது வாஷ வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுவது போன்று இசைவாணிக்கு தரமான ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு. ஆனால் நீ பாடுற பாட்டெல்லாம் ஐயப்பன் ஏற்றுப்பாரு, ஐயப்பனுடைய வாகனம் புலி ஏற்றுக்குமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு தன்னுடைய கடுமையான எச்சரிக்கையை அவர் வந்து கொடுத்துருக்காரு. இதில் ஐயப்ப சாமிக்கு மாலையிடுவது நம்ம msbaskar அவர்களும் மாலை போடுவார். அதே மாதிரி சிறந்த ஆன்மீகவாதியும் கூட. இவர் பாடிய பாடலை நீ அந்த ஐயப்பன் கோவில் பக்கத்தில் நின்று நீ பாடி மேடை போட்டு பாடியிருக்கணும். ஐயப்ப பக்தர்கள் சிறப்பான பரிசை உனக்கு அங்கேயே கொடுத்துருப்பாங்க. நீ ஆடின ஸ்டைலு, நீ ஆடின பாடின வீதமெல்லாம் ரொம்ப அருமையாக உள்ளது. கண்டிப்பாக இதை எல்லா மொழிகளிலும் நீ வந்து மொழிபெயர்த்து இந்த பாடலை வந்து பாடினீங்கன்னா அனைத்து மொழி பக்தர்களும் இசைவாணிக்கு பரிசளிப்பாங்க அப்படின்னு தன்னுடைய கடுமையான ஒரு கண்டனங்களை msbaskar தெரிவிச்சிருக்காரு. சினிமா துறையிலிருந்து வந்த முதல் எச்சரிக்கை. ஏன் சினிமா துறையில் ஒரு உண்மையான ஆன்மீகவாதி, ஒரு ஆண் மகன், ஒரு சினிமா துறையில் இருந்த ஒரு ஆண் மகன் கண்டிப்பாக இவருக்கு வந்து நம்ம பாராட்டி ஆகணும். சினிமா துறையிலிருந்து ஒரு எச்சரிக்கை பதிவு வந்திருக்கு. ஒரு ஆன்மீகவாதி, கடவுள் பக்தியாளர் தற்போது ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. msbaskar அவர்கள் நீண்ட ஆயுளோடு நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும். ஐயப்பனுக்காக குரல் கொடுத்திருக்காரு. கண்டிப்பாக ஐயப்பன் msbaskar அவர்களை காப்பாற்றுவார். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இசைவாணிக்கு இன்னும் பல பேர் வந்து திரை திரைத்துறையிலிருந்து கண்டனங்கள், எச்சரிக்கை பதிவு கொடுக்க வேண்டும். இந்த நீலம் குரூப்ஸ், ரஞ்சித் குரூப்ஸ் திருந்த வேண்டும். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.